அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் ஆறு கட்டம் முடிஞ்சு ஏழாவது கட்டம் நடந்துக்கிட்டு இருக்குது. ஜூன் நாலாம் தேதி ரிசல்ட்டை அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற யூனியன் பிரதேசம் வந்து புதுச்சேரி. புதுச்சேரியில் உள்ள மொத்த நாடாளுமன்ற தொகுதி ஒன்று. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஐஎன்சி இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் தான் அந்த ஒரு தொகுதியை ஜெயிச்சிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பிஜேபியும் இந்தியன் நேஷனல் காங்கிரஸும் நேரடியாக மோதிக்கொள்கிறன. இந்த தொகுதியில் என்னை பொறுத்த வரைக்கும் இரண்டு பேருக்கும் கடுமையான போட்டி இருக்கிறனால இது பிஜேபிக்கு ஜீரோ டு ஒன்றும் அதே மாதிரி ஐஎன்சிக்கும் ஜீரோ டு ஒன்றும் கொடுக்குறேன். ஏன்னா ரெண்டு பேரில் யாரு வேணாலும் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுனால இதை வந்து ரெண்டு பேருக்கு இடையில கடுமையான போட்டியினால பிஜேபியும் ஜெயிக்கலாம் காங்கிரஸும் ஜெயிக்கிறாங்க அப்படிங்கிறனால பிஜேபிக்கு ஜீரோ டு ஒன், ஐஎன்சிக்கு ஜீரோ டு ஒன் அப்படிங்கிறத நான் கொடுக்குறேன். இதுதான் என்னுடைய கணிப்பு. இந்த கணிப்பு கரெக்டாக வருதா தப்பாக வருதா அப்படிங்கிறத ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் நாலாம் தேதி ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணும்போது நம்மளுக்கு தெரிய வரும்.